இருந்தாங்க. இப்ப விஜயோட அடுத்த மூவ் பசுபதி ஏமா. வணக்கம் விகா ஃபேன்ஸ். விஜய் காவேரி குடும்பத்தோட பிரச்சனையை தீர்க்க முடிவு பண்ணிட்டாரு. இன்னைக்கு எபிசோட்ல விஜய் அவரோட தாத்தா பாட்டி கிட்ட பேசும்போது கூட, காவேரி நம்ம வீட்டுக்கு வந்துட்டு அவங்க குடும்பத்தோட பிரச்சனையை பத்தி நினைச்சு கவலைப்படக்கூடாது. நம்ம வீட்டுக்கு வரும்போது காவேரி எந்த பிரச்சனையும் இல்லாம தான் வரணும். அது எல்லாத்தையும் சரி பண்ணிட்டு தான் நான் காவேரியை கூட்டிட்டு வருவேன். அது வரைக்கும் நான் இவங்க கூட இந்த வீட்டுல தான் இருக்க போறேன்னு உறுதியா சொல்லிட்டாரு. விஜய் காவேரியோடவும் காவேரியோட அம்மா கூடவும் வாக்கிங் போற சீன் தான் இந்த வாரம் அஃபிஷியல் ப்ரோமோவா வந்துச்சு. அந்த சீன் நாளைக்கு எபிசோட்ல கண்டிப்பா வரும். பசுபதி அவங்களோட பணம், சொத்து, வீடுன்னு எல்லாத்தையும் ஏமாத்தி புடுங்கிக்கிட்டதை பத்தி ஃபீல் பண்ணி விஜய் கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப விஜயோட அடுத்த மூவ் பசுபதி ஏமாத்தின சொத்துக்களை காவேரியோட குடும்பத்துக்கு மீட்டு கொடுக்கறது தான். இப்ப அடுத்தடுத்த எபிசோடு அதை நோக்கி தான் போக போகுது. முதல்ல கொடைக்கானல் வீட்டோட தாய் பத்திரத்தை மீட்க போறாரு. அதுக்காகவே சகலைங்க மூணு பேரும் ஒண்ணு சேர போறாங்க. வெண்ணிலா விஷயத்துல விஜய் தலைமறைவா இருந்தப்ப ஒரு கருப்பு கலர் மாஸ்க போட்டிருந்தாரு. இப்ப அதே மாதிரியான மாஸ்க சகலைங்க மூணு பேரும் போட்டிருக்காங்க. அதோட சில போட்டோஸை இயக்குனர் பிரவீன் பென்னட் தன்னோட இன்ஸ்டா ஸ்டோரியில போட்டு போஸ்ட் பண்ணியிருந்தாரு. அப்ப சகலைங்க மூணு பேரும் அதிரடியில இறங்க போறாங்க. கொடைக்கானல் வீட்டோட தாய் பத்திரத்தை மீட்க போறாங்க. வெண்ணிலா விஷயத்துல மூணு பேரும் ஒன்னா இருந்து ஜெயிச்ச மாதிரி இதுலயும் பக்காவா பிளான் பண்ணி பசுபதியோட திட்டத்துக்கு செக் வைக்க போறாங்க.